Ayyanar Thunai சீரியல்ல அடுத்து நடக்க போற நிகழ்வுகளை நாம பார்க்கலாம். சோழன் கிட்ட இருந்து நிலாவை பிரிக்கிறதுக்காக மனோகர் ஏகப்பட்ட பிளானை பண்றாங்க. அதுல ஒன்னாதான் தன்னோட வீட்டுக்கு சோழனையும் நிலாவையும் விருந்துக்குன்னு கூப்பிடுறாங்க. அப்படி கூப்பிட்ட உடனே சோழனுக்கு புரியுது, ஏதோ ஒன்று பெருசா இவர் பிளான் பண்றாரு அப்படின்னு. நிலாவை தாங்கிட்ட இருந்து அவர் முழுசா பிரிச்சிருவாரோன்னு சொல்லிட்டு சோழனுக்கு இப்பவே ரொம்பவே பயமா தான் இருக்குது. இருந்தாலும் சோழன் பயத்தை எதுவுமே வெளியில காட்டிக்கிடாம பாண்டியன் கிட்ட இந்த மாதிரி தான் அவங்க பெட் கட்டியிருக்காங்க, அதனால தான் என்னைய விருந்துக்கும் கூப்பிடுறாங்கன்னு பாண்டியன் கிட்ட மட்டும் சொல்லிட்டு கிளம்புறாங்க. ஏன்னா சேரனுக்கும் பல்லவனுக்கும் தெரிஞ்சா ரெண்டு பேருமே ரொம்பவே கஷ்டப்படுவாங்க அப்படின்னு யார்கிட்டயுமே சொல்லாம சோழன் கிளம்பி போறாங்க. அப்படி போன இடத்துல நிலாவோட அப்பாவும் சரி நிலாவோட அண்ணனும் சரி சோழனை எந்த அளவுக்கு கீழ்த்தனமா நடத்த முடியுமோ அந்த அளவுக்கு கீழ்த்தனமா நடத்துறாங்க. அது மட்டும் இல்லாம ஆஃபீஸ்க்கு போற வேலையில முத கொண்டு நீங்க வாங்க வந்து ஆஃபீஸ்க்கு வந்து என்னன்னு பாருங்கன்னு சொல்லி அங்க ஆஃபீஸ் ஸ்டாப் முன்னாடி கூட நம்ம சோழனை அசிங்கப்படுத்த தான் செய்யறாங்க. ஆனா இது எல்லாத்தையுமே சோழன் அவங்க நிலாவுக்காக மட்டுமே பொறுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இத நிலா கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கல. ஏன்னா அவங்க அப்பாவும் அண்ணனும் சொல்ற மாதிரி சோழனுக்கு ஒண்ணுமே தெரியாது, அவர் எங்கேயுமே டீசெண்டாக நடந்துக்கிட்ட மாட்டாரு, அதனால இந்த தப்பு எல்லாத்தையுமே சோழன் தான் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லி அவங்க முழுசா நம்ப ஆரம்பிக்கிறாங்க. அப்போ நிலாவோட அப்பா தனியா வந்து சோழன் கிட்ட சொல்றாங்க, பாத்தியா என் பொண்ணை நான் பிரிச்சு காட்டிட்டேன், அவ இன்னும் கொஞ்ச நாள் தான் இங்கிருந்து உன் வீட்டுக்கு கூட வரமாட்டேன்னு தான் சொல்ல போறா பாரு அப்படின்னு சொல்லி பெட் கட்டுறாங்க. ஆனா இது எதையுமே நம்ம சோழனால நிலா கிட்ட புரிய வைக்க முடியல. ஏன்னா நிலா அவங்க அப்பா மேல அதிக அன்பு வச்சிருக்காங்க. இப்போ திடீர்னு போய் உங்க அப்பா பெட் கட்டினாரு அதனாலதான் வந்து இப்படி பேசி இந்த மாதிரிலாம் சொன்னாருன்னு சொன்னா எப்படி நம்புவாங்க? அதனாலதான் நிலா கிட்ட எதையுமே சோழன் சொல்லவும் மாட்டுக்காங்க. ஆனா இந்த பக்கம் நிலாவோட அப்பாவும் நிலாவோட அண்ணனுமே சேர்ந்து ரெண்டு பேருமே சோழன் மேல ஏதாவது பெருசா ஒரு பழிய போட்டு இங்க இருந்து ஜெயிலுக்கு இல்லைன்னா வேற எதுக்காவது அனுப்பி விட்டுருவோம். ஏன்னா சோழன் இருக்க போய் தான் நிலா தைரியமா இருக்கிறாங்க, சோழன் இல்லைன்னா அவ நம்ம வீடு தான் கெதின்னு இருப்பா அப்படின்னு சொல்லி நிலாவோட அப்பாவும் அண்ணனும் பிளான் பண்றாங்க. அதுபடியே இன்னைக்கு கண்டிப்பா சோழனை ஏதாவது ஒரு கேஸ்ல மாட்டி விடுவோம், அதுவும் நம்ம ஆஃபீஸ்க்கு இன்னைக்கு கூப்பிட்டு விட்டுரு அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரியே சோழனை ஆஃபீஸ்க்கு கூப்பிட்டு விடுறாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டதுமே சோழன் நினைக்கிறாங்க, கண்டிப்பா ஆஃபீஸ்ல ஏதோ ஒரு பெரிய பஞ்சாயத்தை கூட்ட போறாங்க, அதனாலதான் என்னைய முன்னக்கூட்டியே கூப்பிடுறாங்க அப்படின்னு அவங்க கணிக்கிறாங்க. ஆனா நிலா கிட்ட அவங்க அப்பாவையும் அண்ணனையும் பத்தி சொன்னா கண்டிப்பா நம்ப மாட்டான்னு சோழனுக்கு தெரியும். அதனால நிலாவை தனியா ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நீ இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல ஆஃபீஸ்க்கு வான்னு சொல்றாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டதுமே நிலாவுமே வீட்டுல இருந்து கிளம்புறாங்க. ஆனா நிலா கிளம்பி வராங்கன்னு தெரியாமலே இங்கே நிலாவோட அப்பாவும் அண்ணனும் சேர்ந்து சோழனை ரொம்பவே கிண்டல் பண்ணுறாங்க. உனக்கெல்லாம் எதுக்குடா பொண்டாட்டி, நீ எல்லாம் எதுக்கு கல்யாணம் பண்ண, அவளை வச்சு ஒரு நல்ல வீட்டில் உன்னால் குடும்பம் நடத்த முடியுமா, அப்படி இப்படின்னு ரொம்பவே கேவலமாக பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க ரூமில் உள்ள ஃபைலையும் அது போக மீதி உள்ள பணத்தையும் அவங்களே அதை ஒளிச்சு வச்சுட்டு அதை சோழன் தான் திருடிட்டாங்கன்னு சொல்லி பொய்யான குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இதை பார்த்ததுமே சோழன் ரொம்பவே பயப்படுறாங்க. ஏன்னா இவங்க என்ன சொன்னாலும் நம்புற நிலைமையில நிலா இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு பொய் கேஸ் போட்டால் அதை நிலா நம்பிடுவாங்களோ, அப்போ நிலா நம்மளை விட்டு போயிடுவாங்களோன்னு சொல்லி ரொம்பவே பயப்படுறாங்க. ஆனால் இதே நேரத்தில் நிலாவுமே அங்கே வந்துருந்தாங்க. இங்கே நடக்கிறது அவங்க அப்பா அண்ணன் பேசுறது எல்லாத்தையுமே கேட்குறாங்க. அப்போ நம்ம அப்பா நம்ம கிட்ட உண்மையாவே பாசம் வைக்கலையா, சோழன் கிட்ட கெட்டன இந்த பெட்டுக்காக மட்டும்தான் இப்படி நம்ம அப்பா நம்ம கிட்ட நடந்துக்கிட்டாரான்னு சொல்லி அதை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி நடந்த எல்லா விஷயங்களையுமே சோழனை ப்ளேம் பண்ணுற மாதிரியே பண்ணியிருப்பாங்க. அப்போ வேணும்னே சோழன் மேலே தப்பு இருக்கிற மாதிரி ஏன் முன்னாடி காட்டியிருக்காங்கங்கிறத நிலா புரிஞ்சுக்கிட்டுதாங்க. இது எல்லாத்தையுமே புரியும் போது அவங்களுக்கு அழுகையாவே வருது. ஏன் நம்ம அப்பா இப்படி பண்றாங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே மனசுடைஞ்சு கஷ்டப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம நிலா நினைக்கிறாங்க, அப்போ நம்ம அப்பா கொஞ்சம் கூட பாசம் இல்லைன்னா எதுக்கு தான் கூட வச்சுக்கணும்னு என்னைய நினைக்கிறாங்க, என்னன்னு ஒண்ணுமே புரியலையேன்னு சொல்லி நினைக்கிறாங்க. அதே மாதிரி இங்க நிலாவோட அப்பாவுமே, நான் என்னடா அவ மேல பாசமா இருக்கேன்னு நீ நினைக்கியா, அவ மேல எனக்கு பாசம் இருக்கு, ஆனா அது இருந்தது இப்போ இல்லை, ஏன்னா அவளை நான் என் பொண்ணாவே நினைக்கல, நீ சொன்ன மாதிரி அவ இப்போ உன் பொண்டாட்டி தான், ஆனாலுமே உன்னைய விழுந்து அவளை நான் பிரிக்கணும், ஏன்னா நீ அந்த அளவுக்கு என்னைய பேசிட்ட, அதனால மட்டும்தான் நான் இந்த விஷயம் எல்லா விஷயத்தையுமே பண்ணேன், அவளை விருந்துக்குன்னு வீட்டுக்கு கூப்பிடணும்னு எனக்கு என்ன ஆசையா, அவ என்னைக்கு உன்னைய கல்யாணம் பண்ணாலும் நான் அப்பவே அவளை தலை முழுகிட்டேன், இப்போ வந்திருக்கிறது என் பொண்ணு கிடையாது உன் பொண்டாட்டி தான், அவளையுமே நான் பழி வாங்க தான் போறேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவே அதிகமாக பேசுறாங்க. இதை கேட்கும்போது நிலாவால தாங்கிக்கவே முடியல. அப்போ நம்ம அப்பா கொஞ்சம் கூட நம்ம மேல பாசம் இல்லையான்னு சொல்லி இன்னுமே வருத்தப்படுறாங்க. அவங்க வந்துட்டாங்கங்கிறத சோழன் கவனிக்கிறாங்க. இவங்க எல்லாருமே பொய் கேஸ் போட்டு எப்படியாவது நம்ம சோழனை உள்ள தள்ளிடலான்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆனா சோழனும் இவங்க பிளான் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு முன்னக்கூட்டியே போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க நம்ம நிலாவோட அப்பாவை பத்தி. இந்த மாதிரி அவங்க பொய் கேஸ் போடுறதாவும் அதே மாதிரியே இந்த ஆஃபீஸில் ஏற்கனவே நிறைய கையாடல் நடந்திருக்கு அப்படிங்கிறதையும் இவங்க ஏற்கனவே போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணதுனால இவங்க எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கும்போதே போலீஸ் வராங்க. இதை பார்த்ததுமே நிலாவோட அப்பா தான் பொய் கேஸ் கொடுத்ததுல தான் போலீஸ் வந்திருக்காங்கன்னு சொல்லி, வாங்க சார், இவன் தான் இவன் தான் என்னோட ஆஃபீஸில் உள்ள எல்லா டாக்குமெண்ட்டையும் திருடிட்டான், நிறைய பணத்தையும் கையாடல் பண்ணிட்டான், இவனை அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லி சோழனை கை காட்டுறாங்க. ஆனால் அந்த போலீஸோ நேராக நிலாவோட அப்பா கிட்ட வராங்க. இல்லை, நாங்கள் அரெஸ்ட் பண்ண வேண்டியது உங்களை தான், ஏன்னா உங்கள் மேலே உள்ள டாக்குமெண்ட்ஸும் அதுக்கப்புறம் நீங்கள் பண மோசடி பண்ண டாக்குமெண்ட்ஸும் எங்களுக்கு வந்திருக்குது, இதை கம்ப்ளைண்ட் பண்ணதே இவங்க தான். நீங்கள் என்னடானா அவரை போய் அரெஸ்ட் பண்ண சொல்கிறீங்க, நியாயப்படி உங்களை தான் அரெஸ்ட் பண்ணணும். ஏட்டு விளங்க மாட்டு அப்படிங்கிற மாதிரி நம்ம நிலாவோட அப்பாவை கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்படி போகிற வழியில தான் நிலாவோட அப்பா கவனிக்கிறாங்க, நிலா வாசல்ல இருந்து இது எல்லாத்தையுமே கேட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு. அப்போவுமே நிலாவை அவங்க அப்பா புரிஞ்சுக்கிடாம, நீ நல்லா உன் புருஷன் கூட சேர்ந்து பிளான் பண்ணி என்னைய மாட்டி விட்டுட்டல்ல, வெளியில வந்து உங்க ரெண்டு பேத்தையும் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி ரெண்டு பேத்தையுமே பழி வாங்குற மாதிரி தான் பேசிட்டு போறாங்க. ஆனா நிலாவோ, அப்பா நீங்க கடைசி வரைக்கும் என் மேல உண்மையான பாசமே வைக்கலையான்னு சொல்லி கேட்டு அழுகுறாங்க. இதை கேட்டதும் தான் மனோகருக்கு நாம் ஏதோ பெரிய தப்பு பண்ணிட்டோமோங்கிற மாதிரி தோணுது. ஆனா அது தோணுனாலுமே அவங்களால இப்போ ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா அவங்கள போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு போறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களால எப்படி வெளியே வர முடியும்? சோழன் மனசு மாதிரி இந்த கேஸை வாபஸ் வாங்கினாதான் உண்டு. ஆனா தப்பு எல்லாமே மனோகர் மேலதான்ங்கும்போது எப்படி நம்ம சோழன் வாபஸ் வாங்குவாங்க? ஆனா நிலா இப்பந்தான் முழுசா சோழனை பத்தி புரிஞ்சுக்கிடுதாங்க. சோழன் கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. என்னை மன்னிச்சிடுங்க, அவங்க சொன்ன பொய்யெல்லாம் நம்பி நானுமே உங்களை ஒரு நிமிஷம் தப்பா நினைச்சிட்டேன். ஏன்ப்பா என்னை இப்படி ஏமாத்துவாங்கன்னு சொல்லி நான் நினைக்கவே இல்லைன்னு சொல்லி ரொம்பவே நிலா கவலைப்படுறாங்க. இதை பார்த்ததுமே சோழன் அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க விடுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நிலா கேட்குறாங்க, நீங்க ஏங்க இதெல்லாம் முதலே சொல்லலை அப்படின்னு கேட்குறாங்க. உங்ககிட்ட சொல்லி நீங்க கூட கொஞ்சம் தான் கஷ்டப்படுவீங்க, ஏன்னா நீங்களே பாசத்துக்கு ஏங்கிக்கிட்டு இருந்தீங்க. அப்படி இருக்கும்போது இவ்வளோ நாள் கழிச்சு உங்கள் அப்பா பேசுகிறாங்கங்கும்போது உங்கள் அப்பா மேலே நான் தப்பு சொன்னால் அது எந்த விதத்தில் நியாயமாக இருக்கும்? அதனால தாங்க நான் சொல்லலை. அதுவும் நான் அந்த நிமிஷம் சொல்லியிருந்தா நீங்கள் நம்பியிருப்பீங்களான்னு எனக்கே தெரியலை அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே நிலா என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி சோழனை கட்டிப்பிடிச்சு அழுகுறாங்க. இதை கொஞ்சமும் எதிர்பார்க்காத சோழன் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கன்னு சொல்லி அமைதியாக தேத்துறாங்க. அது மட்டும் இல்லாமல் எப்போதுமே நிலாவோட அப்பாவால் தான் நாங்கள் சேர்ந்தோன்னு சொல்லி மனசுக்குள்ளேயுமே நினச்சிக்கிட்டுதாங்க.